அம்மாவை நல்லா பாத்துக்கிறதும் சரி, என்ன நல்லா பாத்துக்கிறதும் சரி, என் குழந்தைங்களை நல்லா பாத்துக்கிறதும் சரி, எல்லாத்துலயுமே வீடியோல எப்படி இருப்பாரோ அப்படியே தான். ஆனா நான் வந்து வீடியோல வந்து கொஞ்சம் வில்லியா தான் காமிப்பாங்க. அதே தான் நானும் அதே தான் நானும் வெளிப்படையா சொல்லுவேன்.
ஓ! Okay, okay.
குடும்பத்தில் என்ன நடக்குதோ அதை நம்ம அப்படியே நம்ம மக்களுக்கு காமிக்கலாம்.
ம்.
சில குடும்பத்தில் வந்து அப்பா அம்மா ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, சாப்பாடுக்கே வழி இல்லாமல் கூட ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டுருக்காங்க.
ம்.
அப்பா அம்மா விட்டு கல்யாணம் ஆனவங்க தனி குடித்தனம்லாம் போயிருக்காங்க.
ம்.
அப்படிலாம் போகக்கூடாது, அவங்கள இல்லாமல் நாம் இல்லை.
நான் வந்து சண்டை போடுவேன், இவர் ஓரமா போயிடுவாரு. ஆனா ரெண்டு நாள் ஆனாலும் நான் தான் போய் இவர்கிட்ட பேசுவேன்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் பிரவீன் ஒரு மாதம் கை குழந்தை. ஹார்ட் அட்டாக் வந்ததே எங்கள் வீட்டுக்காரமுக்கு தெரியாது. நான் ஆம்புலன்ஸ் வர வச்சு கிளம்பி போயிட்டோம். உடம்பு சரியில்லைன்னு தான் அப்போ சொன்னாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லிட்டாங்க, உடம்பு சரியில்லை சும்மா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம் அப்படின்னு கிளம்பிட்டோம்.
ம், ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது vettipechu இருந்தாலும் வியூஸ் போச்சு.
Hello friends.
நம்ம இப்போ இருக்க சோஷியல் மீடியாவில் என்னென்னமோ பண்ணி வீடியோ எடுத்து காமெடின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிட்டு வருவாங்க. அதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் மியூசிக்கில் மட்டும் சிரிக்கிற மாதிரி போட்டு நிறைய வேடிக்கையான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தன்னோட குடும்பத்தில் இருக்கிற குடும்பத்தாருடன் இணைந்து உண்மையாலுமே அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து நகைச்சுவையாக மக்களுக்கு கொடுத்து அதை நிறைய பேர் ரசிக்கிற அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒருத்தவங்க தான் இன்றைக்கி நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். இது vettipechu வியூஸ் போச்சு. வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்க தேவையில்ல. நேற்று நைட்டு நான் என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்க போகிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க தான் அப்படின்னு சொல்லி காட்டக்குள்ள, ஐயோ நான் இவங்க வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரசிக்கிற ஒரு வீடியோனா அது உங்களோட தான். உங்களை பற்றி நீங்கள் சின்னதாக மக்களுக்கு, நான் அது ஆல்ரெடி உங்ககிட்ட வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்னேன், என்ன நம்மளோட இன்டர்வியூட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நிறைய மக்கள் வந்து உங்களோட நகைச்சுவை வீடியோஸ் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பட் அதை தாண்டி நீங்கள் யார் என்னன்னு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ உங்களை பற்றி சோஷியல் மீடியாவில் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்குது. ஏன்னா இதான் முதல் இன்டர்வியூ நினைக்கிறேன்.
ம்
ஸோ அதனால் இந்த இன்டர்வியூ மூலமாக நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. உங்களை பற்றி நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து முனியன்.
என்னோட பேர் பிருந்தா.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் பெரங்கியம் கிராமத்தில் இருக்கிறோம். நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது வந்து எங்களுக்கு சொந்த காடு கிடையாது, குத்தகை காடு தான். ரெண்டு ஏக்கர் குத்தகை காடு எடுத்து பயிர் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே, ஸோ இந்த யூடியூப் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட விவசாயம் வந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சமூக வலைத்தளம் தான் இப்போ இருக்கிறதுல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதுதான் ஒரு பெரிய பிஸ்னஸாகவும் போயிட்டு இருக்கு. மக்கள் மத்தியில் இதுதான் நிறைய பேர் பார்க்குற ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்னு எப்படி நீங்கள் முடிவு எடுத்தீங்க?
அப்போ லாக்டவுனுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் நான் வந்து டீ கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
லாக்டவுன் போட்டதுக்கப்புறம் டீ கடையில் வேலை ஓவர், கடைகள்லாம் மூடிட்டாங்களா, எனக்கு வேலை க்ளோஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் காட்டில் வந்து சம்மங்கி பூவுன்னு பயிர் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் கொஞ்சம் கை கொடுத்துருந்தது. ஒரு மூணு மாதம் தொடர்ந்து நல்லா லாபம் கிடச்சிது. இந்த லாக்டவுனால் அதுவும் சுத்தமாக க்ளோஸு. அதுக்கப்புறம் வருவா வருமானத்துக்கு என்னான்னு யோசனை பண்ணும்போது சரி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா எங்களுக்கு வந்தது. சரி என்ன செய்கிறது ஏது செய்யறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஏதோ சேனலு நேம் பிந்து விலாஸ்னு, இவங்க பேர் வந்து பிருந்தா, அது சுருக்கி பிந்து விலாஸ்ன்னு நான் தான் சேனல் நேம் வந்து சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ணி சேனலு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன வீடியோ போடணும், எப்படி எடிட் பண்ணணும்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. சரி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க தான் கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு எடிட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா விலாக் மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து பெரிய அளவில் ரீச் ஆகலை யாருக்குமே. ஒரு சில சேனலில் போய் எங்களுக்கு விவசாயம் மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசினோம். அப்பயும் யாருமே சப்போர்ட் பண்ணல. நான் வந்து ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் என்னுடைய ஃபேஸ் காட்ட மாட்டேன். நான் கொஞ்சம் கூச்ச சுபாவம், ஃபேஸை காட்டாமல் இவங்க மட்டும்தான் வீடியோவில் வந்து என்ட்ரி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒன் இயர் தாண்டிச்சு. நாங்கள் கொண்டு வந்த வாட்ச் ஹவர்ஸு ஃபாலோவர்ஸ் எல்லாம் அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சுது. கிட்டத்தட்ட மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வந்துட்டோம். அது ஆயிரத்தி ஐநூறு அப்படியே குறைஞ்சிருச்சு. எங்களுக்கே கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிடுச்சு. சரி மேற்கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது தான் சரி நான் உள்ளே என்ட்ரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கூச்சத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உள்ளே என்ட்ரி ஆனேன். என்ட்ரி ஆனதுக்கப்புறம்
அம்மா புன்னகை அண்ணன், அம்மா புன்னகை அண்ணனை பத்தி நாங்க சொல்லணும்.
அம்மா புன்னகைன்னு ஒரு சேனலு.
அவர் தான் வந்து எங்களை வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி நாம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல அந்த மாதிரி பத்து ஷார்ட்ஸ் எடுத்து அப்லோட் பண்ணி தான் நாங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே நாங்க இந்த ஊர்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சது. காமெடிஸ் தான் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து கருத்தா நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்டா, அதாவது நம்ம காமெடி மட்டுமே நாங்க போட மாட்டோம், சென்டிமெண்டா நடிப்போம். இந்த குடும்பத்துல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நல்லா சண்டை இல்லாத இருக்கணும், ஒரு ஆஹ் மகனா ஒரு அம்மாவை வந்து நல்லா பாசமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சென்டிமெண்டா தான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவரோட அம்மாவை வந்து நல்லா பாத்துக்குவாரு. அந்த மாதிரி வந்து நல்லா பாத்துக்கணும் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சென்டிமெண்டா எடுக்க ஆரம்பிச்சோம். அதனால வந்து மக்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருச்சு. அதனாலதான் வந்து நாங்க இவ்வளவு வந்து ஃபாலோவர்ஸ் கொண்டு வந்தது.
இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி சப்போர்ட் எதுவும் இல்லைன்னு சொன்னீங்க. ஒரு சேனல் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் வந்து அதாவது அவர் வந்து அந்த வேலையின் காரணத்தினால இதுக்குள்ளே வந்தாங்க. நீங்கள் வீட்டில் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, குடும்ப பெண்ணாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க?
நான் வந்து எதுவுமே எனக்கு கூச்சம் எதுவும் இல்லை. நான் வந்து எப்படின்னா ஒரு என்னை எங்க சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, வாயாடி அப்படிம்பாங்க.
ம் ம்
சரி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு டேலண்ட்டும் இருந்தது. நல்லா பேசுவேன், நல்லா எனக்குலாம் மைக்கே கிடையாது, நல்லா வாய்க்கிலேயே நல்லா பேசுவேன்.
ஆ ஆ ஆ
மைக்கே நாங்கள் யூஸ் பண்ணல, மைக் இல்லாதே நல்லா சூப்பரா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து எனக்கு வெகுளி மனசுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் எல்லா கமெண்ட்ஸும் சொல்றது.
ம் ம்
அப்படிதான் நான் எப்பயுமே. அதனால வந்து எனக்கு கூச்சம் இல்லாத நான் ஆ ஓகே மாமா நம்ம யூடியூப்ல வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் வீடியோ அப்படின்னு சொல்லி நானா வந்து துணிஞ்சு இறங்கினேன்.
ம்
இவர் கேட்டாரு, நான் வந்து அதுக்கு நோலாம் சொல்லலை.
ம்
கரெக்டா நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன் மாமா, நம்ம அதுல வந்து நல்லா ஒரு லெவலுக்கு வரலாம், நம்மள வந்து எப்படின்னா இந்த ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து நம்மள அண்ணாந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட நாங்க வந்து இறங்கணும்.
ம் ம்.
இப்ப எங்க போனாலுமே எங்களை வந்து கேக்குறாங்க, நீங்க தான் வீடியோ பண்றீங்க, நல்லா கருத்தா சொல்றீங்க, நல்லா இருக்கு உங்க வீடியோஸ் அப்படிங்கிறாங்க.
ஆனா ஆரம்ப காலத்துல நம்மளோட குடும்பத்தினரும் சரி, அதாவது அப்பா அம்மா, அதை தாண்டி மாமா மச்சான், இந்த மாதிரி இருக்கவங்க சரி, நம்ம சுத்தி நம்ம நீங்க இருக்கிறதும் கிராமத்துல, ஓரளவுக்கு சிட்டில இல்லை கிராமத்துல இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நீங்க ஆரம்ப நேரத்துல இதை ஆரம்பிக்கக்குள்ள அவங்க கிட்ட இருந்து என்ன ஒரு இது வந்துச்சு, ரெஸ்பான்ஸ் வந்துச்சு உங்களுக்கு?
எங்கள் அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா படிப்பறிவு இல்லாதவங்க.
அவங்களுக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாது.
இதை பற்றி ஒன்றும் மீடியா பற்றி எதுவுமே தெரியாது.
ஆ.
பையன் எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும்.
ஆ. ம்.
அதனால் எங்களை இதை செய்ய வேணாம் செய்ய வேணாம் எதுவும் சொன்னது கிடையாது.
ம்.
அதே மாதிரி சேனல் ஆரம்பிக்கவும் ஆரம்பிக்கும் போது பிருந்தாட்ட ஒன்றே ஒன்று தான் சொன்னேன்.
ம்.
நாம் வந்து மீடியா ஒன்று, அதாவது சேனல் ஆரம்பித்து சே வீடியோ போட போகிறோம்.
ம்.
அந்த நம்ம வீடியோ பார்த்து விமர்சனம் வந்து பல விதமாக வரும், தப்பாகவும் வரும், சரியாகவும் வரும்.
ஆ கண்டிப்பா.
அதெல்லாம் எதிர்கொண்டு தான் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மீடியாவில் நிலச்சி நிற்கணும்.
ம்.
அதுக்கு விமர்சனத்தை வந்து நம்ம உள் வாங்கிக்கணும்.
ம்.
நம்மளுடைய வேலையை வந்து வீடியோவில் போட்டு ஜெயிச்சு வெளியே வரணும்.
ம்.
இதன் மூலிமா இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட வருமானம் நம்ம பார்க்கணும். அதை வச்சு நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை பொருளாதாரம் மேம்படணும்.
ஏன்னா எல்லா யூடியூபர்ஸாக எல்லா யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா இந்த சோஷியல் மீடியாவில் இருக்க எல்லாருக்குமே அவங்களோட எதிர்ப்புகள் நிறைய வந்திருக்கும். குடும்பத்துலேருந்து சரி, சில பேர் குடும்பத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க.
எனக்கு பயம் இல்லைண்ணா, பயமே கிடையாது எனக்கு. யாரா இருந்தாலும் நான் பயந்துக்க மாட்டேன். அதனால வந்து சொல்லிட்டு போட்டோம், நான் வந்து சரியா பண்றேன், நேர்மையா நான் சம்பாதிக்கிறேன், அவ்வளவுதான்.
யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, நான் சரியாக தான் பண்ணுறேன். ஓகே.
பயங்கிறது யாரை பத்தியும் எனக்கு கிடையாது.
ஸோ அந்த இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக நீங்கள் இறங்கிட்டு ஈஸியாக அதெல்லாம் எதிர்கொண்டு வந்துட்டீங்க.
அந்த தைரியத்துல வந்து இறங்கிட்டோம் நாங்க. ஆமா ஆமா.
வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து ஜெயிச்சு மேலே வந்துட்டீங்க.
ம்
ம்.
ஓகே. இப்போ கே நான் சில வீ நிறைய பார்த்ததில்ல. ஆனால் உங்களோட வீடியோஸ் எனக்கு நார்மலாகவே ஃபீடில் வரும். சில பேர்லாம் தேடி போய் தான் வாங்கணும், உங்களோடலாம் தானாக வரும் எனக்கு.
ஆமா.
அதில் பார்க்கக்குள்ள வந்து அவர் ரொம்ப அமைதியான அப்பாவி பையனாக இருக்காரு, நீங்கள் கொஞ்சம் வில்லியாக இருக்கீங்க.
<laughs>
நிஜ வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி?
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த அக்கா பொண்ணு தான்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
எனக்கு வந்து ரெண்டு அக்கா, சின்ன அக்கா பொண்ணு தான் இவங்க.
ஆ ஆ
அதனால் கொஞ்சம் க்ளோஸ்ன்னு வச்சிங்களேன்.
Okay okay okay.
நான் என்ன பேசினாலும் வந்து
என்ன பசங்க நான் வந்து உள் வாங்கிக்குவேன்.
ஆ ஆ
என்ன அக்கா பொண்ணு தானே, இதை சொல்லுனா சொல்லிட்டு போட்டோம்.
இவர் நிஜத்துலயும் அப்படிதானா, ஒரு பாசமா இருப்பாரு.
ஓ ஓகே
வீடியோல எப்படியோ நிஜத்துலயுமே அப்படிதான். அம்மாவை நல்லா பாத்துக்கிறதும் சரி, என்ன நல்லா பாத்துக்கிறதும் சரி, என் குழந்தைங்களை நல்லா பாத்துக்கிறதும் சரி, எல்லாத்துலயுமே வீடியோல எப்படி இருப்பாரோ அப்படியேதான். ஆனா நான் வந்து வீடியோல வந்து கொஞ்சம் வில்லியா தான் காமிப்பாங்க. அதே தான் நானும் அதே தான் நானும் வெளிப்படையா சொல்லுவேன்.
ஓ ஓகே ஓகே.
அதுல இருக்க மாதிரியே தான் நானு. மத்தபடி பாசம் காமிச்சாங்கன்னா அப்படியே பாசமா நான் இருந்துக்குவேன். கொஞ்சம் கோவம் காட்டினாங்கன்னா கொஞ்சம் கோவமா மாறிடுவேன். அவ்வளவுதான் என் கேரக்டர்.
இல்லை, சோசியல் மீடியால ஒரு பொண்ணு அழகா தெரியுறாங்க, நடிப்பிலும் சரி பார்க்கறதும் சரி, அதுக்கு முழு காரணம் வந்து அவங்களோட கணவர் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணா மட்டும் தான் அவங்க வெளியே அழகா தெரிவாங்க. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு நம்மளோட மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். நீங்க வந்து ஒரு வீடியோ போடுறீங்க, போஸ்ட் பண்றீங்க, போயிடுறீங்க. அந்த பக்கம் ஒரு உலகம் இருக்கு, அதாவது மக்களாகிய நாங்கள் அதை நாங்கள் எப்படி பார்க்குறோம், எப்படி ரசிக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியுதா? அந்த மாதிரி அது எப்படி உங்களுக்கு தெரிய வருது?
ஆ கண்டிப்பாக தெரியும்.
நீங்க தான் யார்ட்டையுமே பேசுறது இல்ல, போஸ்ட்டை வீடியோ எடுக்கிறோம், போஸ்ட்டை போடுறோம், வீடியோ எடுக்கிறோம், போஸ்ட்டை போடுறோம், போயிடுறீங்க.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இதை தாண்டி சொல்லுங்க.
நாங்கள் அவ்வளோ கமாண்டு பண்ணுவாங்க, அந்த கமாண்டில் பார்ப்போம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ,
வெளியில் போகும்போதும் நின்று என் கூட செல்ஃபி எடுத்துப்பாங்க.
ஆ,
நாங்கள் தூரமாக வந்துட்டாலும் வண்டியிலேருந்து வருவாங்க, வந்து எங்களை ஃபாலோ பண்ணி கிட்ட வந்து நல்லா இருக்கு வீடியோ, நல்லா பண்ணுறீங்க,
ஃபாலோ பண்ணிட்டே வந்து எங்கிட்ட வந்து நல்லா பண்றீங்க, இப்படியே பண்ணுங்க
ம்.
இப்படியே பண்ணுங்க, நல்லா இருக்குது, சூப்பராக, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய பேர் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க.
அப்படிம்பாங்க.
இதை விட பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்துலாம் எங்களுக்கு ஃபோன் வரும். அதாவது இந்த பாலைவனம்,
ஓ. ம்.
ம் இருமா இருமா.
துபாயில் பாலைவனத்தில் இருந்து எங்கள் வீடியோ நிறையா பார்ப்பாங்க.
ஆ.
நாங்கள் பாலைவனத்துல தனியாக இருக்கிறோம், இந்த ஒட்டகம் மேய்ச்சி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம், உங்களை வீடியோஸ் டெய்லியும் பார்ப்போம், அவ்வளோ அருமையாக இருக்குது, நல்லா காமெடியாக நல்லா இருக்குது, நல்லா பண்ணுறீங்க அப்படின்லாம் சொல்லிருக்காங்க.
ஆ. ஆ.
இதை விட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் நண்பர் சப்ஸ்கிரைபர் வந்து அறிமுகமானார்.
ஆ.
ஃபோன் மூலியமாக தான் அறிமுகமானார்.
ஆ.
எங்கள் வீடியோஸ் டெய்லியும் பார்த்துட்டு நல்லா இருக்குது நல்லா அப்படின்னு தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் அப்படி விட்டு மாறி மாறி பேசிகிட்டு இருப்பாங்க அவங்கள்ட்ட.
ம்.
திடீர் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க நீங்கள் கெஸ்ட்டா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம்.
சரி, எங்களுக்கு வந்து கொஞ்சம் நாள் தள்ளி போச்சு, இன்றைக்கி வரோம் நாளைக்கு வரோம், ரொம்ப வற்புறுத்தவும் சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்னமோ அன்றைக்கி நியூ இயர் அடுத்த நாள்னால் அன்றைக்கி நைட்டு நாங்கள் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ம். ம்.
கிளம்பி போயிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க அப்பயே சொன்னாங்க, வெளியில் போகிறோம் யாருன்னே தெரியாது,
ம்.
கொஞ்சம் பயமா இருக்கு, நம்மள கூட்டு போய் ஏதோ பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது?
எப்படி பயமாக தான் இருக்குது, எப்படி போகிறதுன்னு சொல்லி அப்படின்லாம் சொன்னாங்க.
உங்களை கூட்டி போய் ஏதாவது பண்ண முடியுமா? இவ்வளவு பேசுறீங்க, பேச்சை கேட்டாவே போயிட மாட்டாங்களா?
எனக்கு இருந்தாலும் பயம் இல்ல, அப்ப லைட்டா பயம் இருந்தது.
அப்புறம் வந்து ஒரு நம்பிக்கை நான் கொடுத்தேன். ஃபோன் மூலியமாக நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன், வீடியோ கால்லாம் பேசியிருக்கேன். அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, நல்ல ஆள் தான், என்னை நம்பி நீ வா அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை கொடுத்தேன்.
ஆ. ம்.
போனோம், எங்களை பார்த்தாங்க, நல்லா அவங்களுக்கும் பிடிச்சி போச்சு.
நல்லா கவனிச்சாங்க கொஞ்சம்.
சொந்தக்காரங்களோட சொந்தக்காரங்களும் இன்னும் நல்லா கவனிச்சாங்க. அவங்களை எங்களுக்கு விட்றதுக்கே மனசு வரல, இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க.
ஓகே. ஓ.
அப்புறம் சில இடத்துலலாம் கூப்பிட்டு போனாங்க.
Okay okay.
எங்கள் ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பையன் தூங்கிட்டே வந்தான் வரும்போது, இங்கே வந்து இறங்கவும் முழிச்சிக்கிட்டான்.
ஆ.
ஏன் அந்த ஊருக்கு வந்த, அந்த ஊர்லேயே நல்லா இருக்கா, அங்கேயே இருக்க வேண்டியதானே நீங்கள் அப்படின்னு ரொம்ப போராட்டம் போராட்டம் பண்ணி அப்படியே சமாதானம் பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
<laughs> ஆ. அவங்க பேரை சொல்லலாம்ல?
அவங்க பேர் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க,
சொல்லக்கூடாதுட்டாங்களா?
அவங்கள வீடியோஸ்ல நாங்க காமிக்கல,
காமிக்கல.
Okay okay
அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க.
okay. ஆனா
ம்
ம்
அதுதான் உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு நட்பு, நல்ல
ஆமாம்,
ம்
ஒரு சொந்தம். உங்களை உங்களை ஃபாலோ பண்ற உங்களோட ரசிகர்கள் உங்களை பிடிச்சி இதை செய்றாங்க.
பிடிச்சி
ஆமா,
இதை தாண்டி நீங்க வந்து இந்த இதுலயே உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க, யூடியூபர்ஸ், அப்புறம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இன்ஸ்டாகிராம், அந்த மாதிரி ஆட்கள் கூட உங்களுக்கு
கூப்பிட்டது.
அந்த மாதிரி நாங்க பழக்கமே இல்லை எங்களுக்கு, போய்
பழக்கம் இல்லை.
சில பேர்த்து கூட ஃபோன் கான்டாக்ட் இருக்குது, ஆனால் நேரில் இது வரைக்கும்
பார்த்ததும் இல்லை, நாங்க
பழகிடாதீங்க,
நாங்கள் போனது
பழகுனதே இல்லை,
நல்லா இருக்காது.
கிடையாது.
நேர்ல போய் பழகுனதே இல்லை. ஆனா எல்லாருமே வந்து ரொம்ப லாங் தான், எங்களுக்கு டைமும் கிடையாது.
ஆ.
சில பேர் கூப்பிடுவாங்க, எங்களுக்கு வந்து டைம் கிடைக்காது, வேலைகளும் சரியாக இருக்கும், எங்கள் வேலையை பார்க்குறதே எங்களுக்கு சரியாக இருக்கும்.
ஓ.
அதனால் அதுக்கப்புறமா யார் கூப்பிட்டாலும் போகணுன்னு தோணல.
ஏன்னா பொதுவான இடத்துல நான் உங்களை பார்த்ததில்ல. லைக் இப்படி பார்த்தீங்கன்னா அவார்ட் ஃபங்க்ஷன், விருது வழங்குற விழா,
ம்
ம்
அப்புறம் லைவ் லைவ்லாம் போடுறீங்களா உங்களோட மக்களோட?
லைவ் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே யூடியூப்லீங்களா இன்ஸ்டாகிராம்ங்களா?
ஆஹ் இன்ஸ்டால அதிகம் வர மாட்டோம், ஃபேஸ்புக்கு யூடியூப்ல போட்டிருக்கோம் லைவ்.
ஃபேஸ்புக்கில் போடுவோம்.
ஓகே. ஒரு கொரோனா டைம்ல வேற வேலைகள் இல்லாத ஒரு தருணத்துல உங்களோட சில காரணத்துக்காக நீங்க உள்ள வந்தீங்க. அண்ட் இப்போ இது மூலம் வருமானம் வந்து வர ஆரம்பிச்சது. அது எந்த அளவுக்கு இப்போ இருக்கு வருமானம்? வருமானத்தை பத்தி சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குடும்பம் நடத்துகிற அளவுக்கு வருமானம் வந்துட்டுருக்கு.
அளவு சொல்ல மாட்டீங்க.
அமௌண்ட்டு சொல்லக்கூடாது.
சரி சரி ஓகே. ஆனா இப்போ தேவை ம்
நாங்க சொல்லி இருக்கோம் யூடியூப்ல வந்து எங்களோட உண்மையான வருமானம் வந்து கரெக்டா நாங்க சொன்னோம்.
முதல் வருமானம் சொல்லிருக்கோம்.
ம்
எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப நாளா வெயிட் பண்ணி வச்சு அப்படியே நாங்க சரி சொல்லிட்டோம். யாருமே அதை சொல்லியிருக்க மாட்டாங்க, கரெக்டா நாங்க சொன்னோம்.
சரி, அங்க உங்க யூடியூப்ல சொல்லிட்டீங்க, நம்ம யூடியூப்ல சொல்லுங்களேன். ஒரு தோராயமா இவ்வளவுதான் வருது,
நூறு டாலர்னா எவ்வளவு சொல்லிரு, நம்ம எடுக்கிறத எவ்வளவு டாலர், அதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் எடுத்த இதை சொல்லிடுறோம்.
நூறு டாலர் தான் வரும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நூறு டாலர் வந்தாதான் எடுக்க முடியும். அதுதான், அதாவது குறைந்தபட்சம் நூறு டாலர் வந்தாதான் அந்த பணத்தை எடுக்க முடியும்.
ம்
ஆமாம்.
அதான் முதல் தடவை எல்லாருமே நூறு டாலர் தான் எடுத்திருப்பாங்க.
ம்
ஆனா நான் வந்து முத முத எடுத்தது இரநூத்தம்பத்தாறு டாலர் எடுத்தேன்.
ம் ம்.
இல்லை, ஸோ பேசிக்கா சரி வேணாம் விட்டுருங்க, அதுதான் சொல்ல மாட்டீங்க.
<laughs>
ஸோ அப்போ இப்போ உங்களோட எல்லாமே இது மாறிடுச்சு. அதாவது நம்மளோட வேலை, நம்மளோட நேர செலவு, நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நம்மளோட வருமானம், பிஸ்னஸ் இதாக ஆயிடுச்சு. அதுதான் அப்படிதானே இப்போ உங்களுக்கு போயிட்டு இருக்கு.
ஆமாம், எங்களுக்கு முழு நேர தொழிலாக வந்து இப்போ
ஆமா. ம்
இது யூடியூபாக மாறிடுச்சு.
மீடியா வந்து மாறிடுச்சு.
இதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் ஏதாவது இருக்கா? இருங்க, நீங்கள் நிறைய பேசிட்டீங்க, நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர்.
நாங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு எங்களை கூப்பிடுறாங்க.
ஆ
விஜய் டிவில இருந்து ஒருத்தவங்க கால் பண்ணாங்க.
ஓகே.
யாருன்னா மூக்குத்தி முருகன் தெரியுங்களா, சிங்கர்.
ஆமாம் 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 தெரியும் தெரியும்.
அவங்க வந்து எங்களோட வீடியோஸ் நல்லா சென்டிமெண்டா பண்றோம், எங்களை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி அவரே பேசினாரு.
அவர் விஜய் டிவிலேருந்து கூப்பிட்டாரா இல்லை விஜய் டிவியில் வந்தவர் கூப்பிட்டாரா?
எங்களுக்கு வந்து
அது
விஜய்
விஜய் டிவியில் வந்தவர் தான்
இருக்குல்ல.
டிவில வந்தவர்.
கூப்பிட்டார்.
ஆ ஓகே, அதான்.
ஆஹ் அவர் வந்து அவர்கிட்ட நாங்க பேசுனது யார்ட்டையுமே பேசுனது இல்லை நாங்க.
ஆ
அவர் அவர் வந்து எங்கிட்ட போன் பண்ணி பேசுறது எங்களால நம்பவே முடியல.
ஆ
நீங்களா நீங்க தானா இல்ல ஃபேக் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பர் கேட்டுட்டே இருந்தாரு. இவன் வே வேற யாரோ ஃபேக் ஐடியா இருக்குமாமா வேணாம் அப்படின்ட்டு.
ஆ
அப்புறம் அவரா வந்து நீ கண்டுபிடிச்சி நாங்க வந்து காளான் விற்பனை பண்றோம்னு சொல்லி நாங்க நம்பர் போட்டோம். அதை வச்சு அவங்க கால் பண்ணி பேசினாரு அந்த அண்ணன்.
கால் பண்ணி
அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் தான் உண்மையாலுமே, அவர் கிராமத்துல இருந்து தான் அவரும்.
பாட்டுக்காக பாட்டுக்காக கூப்பிட்டுருக்காங்களோ?
இல்ல இல்ல எதுல கலந்துக்கிறீங்கன்னா சொல்லுங்க நான் சேர்த்தி விடுறேன், எதுலயே கலந்துக்கிறீங்கன்னா சொல்லுங்க சேர்த்தி விடுறேன், உங்களை பத்தி நிறைய பேர்ட்ட நான் பேசியிருக்கேன், சென்டிமெண்டா பண்றாங்க, ஒரு குடும்ப கதையா பண்றாங்க, இவங்க வீடியோஸ் பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்ட்ட எங்களை பத்தி சொல்லுவாங்களாம்.
இந்த ஏதோ ஒரு விஜய் டிவி ஃபங்க்ஷன் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணி விட்றேன்னு சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி வந்து சொல்லி அவர் வந்து என்கிட்ட பேசினாரு. ஆனா எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் டைம் இல்லைன்னா பாக்கலாம், டிவில வர மாதிரிலாம் டைம் இல்ல.
இல்லை, உங்களோட நேரமே அதிகம் செலவிடுறது இதுதான். ஸோ இதில் தான் உங்க வருமானம் வருது.
உம் ஆனா
அப்போ இதில் நீங்கள் அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா இதில் ஏதாவது நீங்கள் ஒன்று பண்ணணும்னு உங்களோட நேரத்தை செலவு செஞ்சு ஏதாவது பண்ணணும்ல.
உம்
ஸோ அது மாதிரி நீங்கள் அப்போ இதுலேயே இருந்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கீங்களா? இல்லை ஒரு டிவிலையோ இதே போதும் போதும் என்ற மனமே புன் செய்யும்.
இதுவே போதும், இதே போதும், ஆஹ் நம்மளுக்கு டிவியில போற அளவுக்கு இல்ல, உம்
அடுத்த கட்டத்துக்கு போகாத விருப்பம் இல்லை. கடவுள் ஆசீர்வாதத்தில் கடைசி வரைக்கும் இதே நிரந்தரமாக இருந்தால் போதும்.
இதே போதும் அப்படிங்கிற மாதிரி.
யார் இப்படிலாம் சொல்றீங்க? ஐயோ அடுத்த மாசம் எனக்கு இவ்வளோ வேணும், அடுத்தது நான் இங்க வரணும், நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற காலத்துல எனக்கு இதுவே போதுமானது, இதுதான் என்னோட குடும்பத்துக்கு சந்தோஷத்தையும் கொடுக்குது, தேவையான அளவுக்கு பணத்தையும் கொடுக்குது, இது போதும். இதை தாண்டி போய் நம்ம பிரச்சனைகளும் மாட்ட வேணாம்,
ஆமா.
சண்டைக்கு வேணாம்.
தேவையில்லாத பிரச்சனைகள் வேணாம். அது
அப்புறம் ஒருத்தவங்க வந்து வாங்க ஷார்ட் பிலிம்ல நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அது கூட எங்களுக்கு வேணாங்க, எனக்கு இதே போதும் அப்படின்ட்டோம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஓகே ஓகே.
உம் அவங்க கால் பண்ணி கேட்டுட்டே இருந்தாங்க, வேணாம் நாம ஏன் போய் பிரச்சனைகள் நிறைய வரும், நம்ம இதே போதும், இதே நிம்மதியா இருக்கு.
இப்போ நீங்க ரெண்டு பேரும் காதல் திருமணமா இல்ல அரேஞ்ச் மேரேஜ் அப்படிதான் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்களா?
ஆஹ் அரேஞ்ச் மேரேஜ். ஆஹ்
இல்லை இல்லை, உண்மையாலுமே அரேஞ்ச் மேரேஜ் தான்.
இல்ல இல்ல இல்ல. சரி சரி.
எனக்கு இவர் வந்து தாய் மாமன்.
ஆ
ஆஹ் எங்க அக்காவை வந்து சின்ன வயசுல இருந்தே குடுக்கறதா பேசிட்டு இருந்தாங்க. எங்க அக்கா வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டா. நான் வந்து சரி எங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்க தாய் மாமன்னா, சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொன்னேன் அம்மாட்ட.
ஆ ம்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அப்படிதான் சிம்பிளா முடிஞ்சிச்சு கல்யாணமும்.
ஓகே ஓகே
அதிகம் கிராண்டாலாம் இல்ல, சிம்பிளா ஒரு கோயில்ல போய் வச்சு இது பண்ணிட்டாங்க.
ஓகே. இப்போ நிறைய நல்லதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் நம்ம இந்த யூடியூப் நீங்கள் வந்ததுக்கப்புறம். கண்டிப்பாக வந்து குறைகள்னு நிறைய இருக்கும். இது மூலியமா நம்ம எப்பயாவது ஒரு தடவை கஷ்டப்பட்டிருப்போம், ஏன்டா இதுக்குள்ள வந்தோம் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது தோணியிருக்கா உங்களுக்கு?
தோணதே இல்லை அப்படி,
தோணுனதே இல்லை.
போனது இல்லை.
ஏன் இதுக்குள்ள வந்தோம் அப்படின்னு சொல்லி தோணதே இல்லை.
ம்.
நம்மளோட இது இதான் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கல.
தோன்ற அளவுக்கு நீங்க வச்சுக்கல. ம்.
பேட் கமெண்ட் வந்தாலும் பார்த்துட்டு பாருமாமா இப்படி பேட் கமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுவோம்.
ம். ஓகே ஓகே.
அதை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுட்டு கஷ்டப்படுற ஆள் நாங்க இல்ல.
ம்.
பயந்துக்க மாட்டோம் எதுக்குமே. பயந்து எனக்கு வந்து பயம் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி வந்து எதுவுமே நாங்க நார்மலா எடுத்துக்கிறது கிடையாது, எந்த கமெண்ட்ஸ் எதுவுமே.
சரி, ஓகே. உங்க ரெண்டு பேத்துல இந்த வீடியோ எடுக்கிறதுல யார் ரொம்ப ஆர்வமா இருப்பா? யார் அதிகம் திட்டு வாங்குவா?
திட்டு வாங்குறது பார்த்தீங்கன்னா நான் தான்.
ஒத்துக்கிட்டாரு, கையை முதல்ல தூக்கிட்டாரு. Okay okay.
ஏன்னா பார்த்தீங்கன்னா டைலாக் வந்து எனக்கு டேக் போயிட்டே இருக்கும். இவங்க அட்டன் டைமில் அப்படியே அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க,
ஆனா உங்களுக்கு அதிகமா அந்த பாவமான முகத்தை தான் அதிகமா வைப்பா. டயலாக் கூட கொஞ்சம் கம்மியா தான் வைப்பேன். அதையே ஒழுங்கா பேச மாட்டாருங்களா?
இல்ல அவர் வந்து டைலாக் வந்து இப்ப சென்டிமெண்ட் டைலாக்னா டக்கு டக்குன்னு பேசிடுவாரு.
ஆ.
மத்தபடி இந்த கோவமா வர டைலாக்லாம் அவர் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு தான் கொடுப்பாங்க. அந்த கோவமா வர டைலாக் தான் நான் வந்து நல்லா பேசணும். அந்த கோவமா அவர் வந்து நல்லா பேசுவாரு. எப்படின்னா ஒப்பிக்கிற மாதிரி பேசுவாரு. அதை வந்து நல்லா நடிக்கிற மாதிரி பேசுமாமா, நடிக்கிற மாதிரி பேசு.
அடிச்சு காட்டி வலிக்கிற மாதிரி பேசுமாமா, வலிக்கிற மாதிரி பேசுவோம்.
அவர் ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிப்பாரு. இப்படி ஒப்பிக்க கூடாது, கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பேசுங்க அப்படின்னு சொல்லி தருவேன் நான்.
பாடம் ஒப்பிக்கிற மாதிரி.
அப்ப அதுல அதிகமா ஆர்வம் இருக்கிறது இவங்க தான்.
எனக்கு தான் கோவம் வரும், ஆர்வமும் எனக்கு இன்ட்ரெஸ்ட், எனக்கு நான் தான் எடிட்டிங் எல்லாமே.
ம்.
அதனால வந்து இப்படி ந- நடிச்சாதான் நல்லா இருக்கும், அடுத்தவங்க வீடியோ பாத்திருக்கே இல்லையா மாமா, இப்படி நடி இப்படி நடி <laughs> அப்படிம்பேன்.
ஆ.
இன்ட்ரெஸ்ட் அவருக்கு தான் அதிகம்னு சொல்லுவேன் நானு.
அந்த குடும்ப
சரி, ஓகே.
நான் வந்து கொஞ்சம்
சென்டிமெண்ட் வீடியோ எடுக்கும்போது மட்டும் அந்த டைலாக்கு அதெல்லாம் அந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் நான் ரெடி பண்ணிக்குவேன்.
ஆ, அதை தான் கேட்க வந்தேன். அடுத்த கேள்வி அதுதான். அதாவது என்னன்னா, இவ்வளோ ஆர்வமா இவங்க இருக்காங்க, நம்ம நீங்க பத்து ஷார்ட்ஸ் போடுறாங்கிறீங்க, அதெல்லாம் பெரிய ஒரு விஷயம். அது எப்படி டக்கு டக்குன்னு அந்த கண்டென்ட்லாம் யார் யோசிக்கிறா, யார் அதை ரெடி பண்றது?
இவர் தான்.
நான் குடும்பத்தில் என்ன நடக்குதோ அதை நம்ம அப்படியே நம்ம மக்களுக்கு காமிக்கலாம்.
ம்.
சில குடும்பத்தில் வந்து அப்பா அம்மா ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கூட ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டுருக்காங்க.
ம்.
அப்பா அம்மா விட்டு கல்யாணம் ஆனவங்க தனி குடித்தனம்லாம் போயிருக்காங்க.
ம்.
அப்படிலாம் போகக்கூடாது, அவங்கள இல்லாமல் நாம இல்லை.
நம்ம குடும்பத்துல என்ன நடக்குது, ஒவ்வொரு வாழ்க்கையில என்ன நடக்குது, அதை எடுத்து வச்சு அதை நல்ல முறையில கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறேன்னு சொல்றாரு.
ம். ஆம்.
உண்மையுமே எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, சமூக வலைதளம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு இந்த தருணத்துல. நம்ம சொல்ற ஒரு காமெடியா இருந்தாலும் சரி, இப்ப எப்படி விவேக் சாரோட காமெடினா அதுல ஒரு கருத்து இருக்கும், அது நாலு பேத்துக்கு நல்லது சொல்லுவார். தப்பான வழிக்கு செல்லாம அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க, அது ஒரு நகைச்சுவையாகவும் சொல்றீங்க, ரொம்ப சென்டிமெண்டாகவும் சொல்றீங்க. அது உண்மையாலுமே அந்த மாதிரி கண்டென்ட் பண்றவங்களாம் இப்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த விஷயத்துல உங்களோட கண்டென்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அதனாலதான் நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க இந்த இடத்துல.
கண்டிப்பாக.
ரொம்ப அது நல்ல விஷயம்தான். ஓகே, உங்களை இன்டர்வியூ எடுக்க வரேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி அந்த சிஸ்டர் கூப்பிட்டு சொன்னாங்கல்ல நாளைக்கு உங்களை இன்டர்வியூ எடுக்க, அப்போ முதல்ல நீங்க என்ன நினைச்சீங்க?
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க.
எது எங்களையா?
<laughs>
அ நாங்க இந்த மாரிலாம் அட்டெண்ட் பண்ணது இல்லைங்க. அ எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம். இல்ல இந்த மாரிலாம் போனா தான் உங்களுக்கு வந்து நல்லா ரீச் ஆவீங்க அப்படி இப்படின்னு. ஏற்கனவே நல்லா ரீச் ஆயிருக்கீங்க. நீங்க ஏன் இந்த மாரிலாம் பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் கேட்டாங்க. ஆ நாங்க வந்து தூரமா இருக்கல, நாங்க எங்க வேலை உண்டு, நாங்க உண்டுன்னு நாங்க பாட்டுக்கு இருந்திருக்குவோம். அ இதே போதும் அப்படிங்கிற மாரி இருப்போம். ரொம்ப பெரிய லெவல்ல இந்த மாரி இன்டர்வியூ இந்த மாரிலாம் போகணும்னு நினைச்சது இல்ல, ஆசைப்பட்டது இல்ல.
யாரும் எங்களை கான்டாக்ட் பண்ணதும் கிடையாது,
பண்ணதும் கிடையாது. ஆ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நிறைய பேர் அவார்டுலாம் வாங்க போவாங்க. அவங்கள விட நாங்க வந்து எங்களோட வாய்ஸ் பண்ணவங்க தான் அவங்க எல்லாமே. அவார்டு பண்ணவங்க எல்லாருமே எங்க வாய்ஸை எடுத்து நான் எடிட் பண்ணதை எடுத்து பண்ணவங்க தான். அவங்களும் அவார்டு வாங்குறாங்க. சரி வாங்கட்டுமே அப்படின்னு சொல்லி நாங்க பாத்துட்டு இருப்போம்.
இல்ல உங்களுக்கு அழைப்பு வந்தது இல்லையா? நீங்க அழைப்பை வந்து ஏத்துக்கிட்டது இல்லையா?
அதுக்கு வந்ததில்லை.
வந்ததே இல்ல.
வந்தது இல்ல. நான் அழைப்பு கொடுக்குறேன், நீங்க வரீங்களா? சொல்லுங்க.
வருவோம், கண்டிப்பா வருவோம்.
நேரங்கள்
விரைவில்.
<laughs>
நேரங்கள் ஒத்து போனால் கண்டிப்பாக.
ஏன்னா அதை தான் சொல்றேன், உங்க வாய்ஸ் எடுத்து பண்றவங்க அங்க அவார்டு வாங்கிட்டு இருக்கோம்ல, அதுக்கான சொந்தக்காரவங்க நீங்க.
அவார்டு வாங்கியிருக்காங்க. நான் பாத்திருக்கேன். நீ நான் பாத்திருக்கேன். என்னோட வாய்ஸ் தான் எடுத்து பண்ணாங்க. வாங்கியிருக்காங்க அவார்டு.
ஓகே, நீங்க என்ன நினைச்சீங்க? யாரும் கூப்பிட்டதில்ல அப்படிங்கக்குள்ள நீங்க சரின்னு சொல்லி எப்படி உங்க நீங்க ஒத்துக்கிட்டீங்க? சரி வர சொல்லுங்க நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு ஏன் ஒத்துக்கிட்டீங்க?
இல்லை, ஃபஸ்ட் டைமாக நம்மளை ஒருத்தங்க எடுக்கணும்னு சொல்கிறாங்க, அதுக்காக ஒரு மரியாதை கொடுத்து நம்ம வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம், வர சொல்லுங்க அப்படின்னு.
அதுக்காக ஒரு மரியாதைக்கு. நம்மளோட சேனல்ல இந்த மாதிரி தேடி தேடி தான் நான் போயிட்டு இருக்கேன். நீங்க வர முடியாது. இப்ப நான் உங்களை கூப்பிட்டா நீங்க வந்திருக்க மாட்டீங்க, வேணான்னு இருப்பீங்க. நான் எப்படின்னா ஒவ்வொருத்தவங்களோட வீட்டுல போயிட்டு அவங்க இருக்கிற இடத்துல போயிட்டு தான் அவங்கள தேடி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து உங்களை எடுத்தது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கேன், நேற்று முந்தானே தான் முடிச்சேன். ஆனா அதை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு உங்களோட போட்டுட்டு தான் அடுத்தது போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு அவசர அவசரமா நான் வந்தது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயங்கள். சரி, இன்டர்வியூ எடுக்க ஒத்துக்கிட்டீங்க, எல்லாம் சரி, நாளைக்கு என்ன பேசலாம் அப்படின்னு ஏதாவது நீங்க ரெண்டு பேரும் ரெடி ஆனீங்களா?
<laughs> நைட்டு ஃபுல்லா நைட்லாம்
எதுவுமே அதெல்லாம் எதுவும் இல்லை,
சும்மா சொல்லுங்க, அவங்க ஏதாவது சொல்ல வராங்க.
பேசிட்டு தான் இருந்தோம்.
ஆ சொல்லுங்க.
நைட்ல கொஞ்சம் எப்படி கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, எப்படி பதில் சொல்றது,
எனக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்க கேட்டாங்கன்னா அது மாதிரி நான் உண்மையாக பதில் சொல்ல போகிறோம்.
இவரு அண்ணன் எப்படின்னா அந்த டீ கடையில டீ குடிச்சிட்டு அப்படியே வச்சு கப்பை வச்சுட்டு போற ஒரு மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃப்ளோல போகணும்னு பாக்குறாரு.
பதில் சொல்ல போறோம். <laughs>
சரி நீங்க சொல்லுங்க.
நான் எப்படி பேசலாம், என்ன பேசுறதுன்னு தெரியல. நாம வேற ஓவரா வாய் பேசுவோம், என்ன பேசுறது, எனக்கு வந்து அதே நினைப்பு, ஐயோ நாளைக்கு வந்துருவாங்களே, நாளைக்கு பதினோரு மணிக்கு வரேன்னு சொன்னாங்களே, அதே நினைப்பு எனக்கு விடிய விடிய.
சும்மாவே மைக்க வேற கொடுத்துட்டு. அதாவது பெண்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன கேள்விகள் கேட்பாங்க தாண்டி நம்ம நாளைக்கு என்ன கலர் சாரி போடலாம், நம்ம எப்படி மேக்கப் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. முதல்ல நீங்க என்ன கேள்விகளை பத்தி சொல்லுங்க, எப்படி நீங்க ரெடியா இருங்க, அப்புறம் நீங்க இதை பத்தி சொல்லுங்க.
நான் மேக்கப்லாம் அதிகம் போட மாட்டேனா, எதுவுமே கிடையாது என்கிட்ட. பவுட்ரு, ஒரே ஒரு பொட்டு இப்படிதான் வைப்பேன். ஆஹ் இந்த சாரி வந்து என்ன
ஏற்கனவே அவங்க மேக்கப் போட்ட மாதிரி தான் இருக்காங்க.
அதுதான் நானும் மேக்கப்பே இல்லை, ஆனா போட்ட மாதிரி தான் இருக்காங்க.
என்னோட நேச்சுரல் கலரே தான். சாரி எந்த சாரி கட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சேன், வேற எதுவுமே யோசிக்கல.
கேள்விகள் பத்திலாம் பெருசா யோசிக்கல.
ம்ஹும்.
இதை நம்ம நாளைக்கு பேசணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் யோசிங்களா?
அவர் சொன்னாரு நம்ம பட்ட அவமானங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க.
இந்த வீடியோ எடுக்கும் போது வந்து
இல்ல இதை தான் நான் ஆக்சுவலி ஒரு நிமிஷம், இதை தான் நான் கேள்வியா முன்னாடி வச்சிருந்தேன், அதுக்கு நீங்க பதில் சொல்ல.
ஆரம்ப
இப்ப நீங்களே சொல்லி அதை சொல்லுங்க, என்ன என்ன விஷயங்கள்லாம்
ம்
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ரீல்ஸ்லாம் பண்ணல. அப்போ வந்து யூடியூப்பில் ரீல்ஸ் ஆப்ஷன் வரல.
அப்படியே அங்க பார்த்தே பேசுங்க.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் விலாக் மாதிரி தான் போட்டிருந்தோம். ரீல்ஸ் ஆப்ஷன் வந்து அப்போ கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் விலாக் எடுக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல போய் எடுக்கும்போது இந்த இதை எடுக்கக்கூடாது அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில தடங்கள்லாம் வந்தது. சரி, ஏன் நம்ம அவங்க ம சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்மளை நாமே எடுத்துக்கலாம். நம்மளை நாமளே எடுக்கும்போது யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, கேள்வி கேட்கறது வாய்ப்பு இல்லைல்ல.
யாரும் எதுவும் சொல்ல போற மாட் ஆமா,
இப்ப எங்களை எடுக்கிறதுக்கு நாங்க யாரா தடை போட போறா?
அப்பயே எங்களுக்கு வந்து ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து இதுல வந்து ஜெயிச்சே காட்டுவோம் நாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதோட இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் நாங்க.
ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இப்ப யாருமே எல்லாருமே எங்களை பார்த்தாலும் பேசுவாங்க.
ஆ பேசலாம்.
நாங்க யாரோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா கூட இங்க தெரிஞ்சவங்க தான் எங்களுக்கு எல்லாருமே. சொந்தக்காரங்கன்னு அதிகம் யாரும் இல்ல, தெரிஞ்சவங்க ஃபங்க்ஷனுக்கு தான் போவோம். அவங்க சொந்தக்காரங்களை விட எங்க கிட்ட தான் வந்து எல்லாருமே பேசுறாங்க.
ஓகே,
அதுவே அவங்களுக்கு வந்து பார்த்து கொஞ்சம் இதா இருக்கும்.
உங்க கூட செல்ஃபிலாம் நிறைய எடுத்திருப்பாங்க.
ஆமா
கண்டிப்பாக
அந்த தருணங்கள்ல நீங்க எப்படி உணர்றீங்க அதை?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளையும் மதித்து வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சரி, இன்னும் கொஞ்சம் நிறையா வீடியோ போடணும் அப்படின்னு எங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷன் அமையும்.
ஆமா
ஓகே, ஆனா எவ்வளவு தூரம் நீங்க பயணம் செய்தாலும் மேல போயிட்டு இருந்தாலும் உங்களோட கண்டென்ட்ல கவனமா இருக்கீங்க,
கண்டிப்பாக.
ஆமா.
அது நல்லா தெரியுது.
நாளைக்கு என்ன கண்டென்ட் எடுக்கலாம், என்ன கண்டென்ட் எடுக்கலாம் அப்படியே யோசிச்சு அப்படியே வச்சு அடுத்த நாள் டக்கு டக்குன்னு நாங்க ஒரே டைம்லயே பத்து ஷார்ட்ஸ் எடுத்துருவோம். அதான் எங்களோட வேலையே.
அதே மாதிரி வந்து நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம்னா அது வந்து மக்கள் முகம் சுளிக்கக்கூடாது, ரசிக்கணும், சிரிக்கணும், அப்படி தான் இருக்கணும்.
ஆ கண்டிப்பா.
மத்தபடி நீட்டா இருப்போம். நார்மலா வந்து இன்னைக்கு நீங்க வரீங்கன்னு சொல்லி தான் இவ்வளோ கிராண்டா வந்து சாரி கட்டியிருக்கேன். மத்தபடி சிம்பிளா தான் வந்து இருப்பேன்.
ஆனா இதுலயுமே நீங்க சிம்பிளா தான் தெரியுங்க.
அதுலயே வந்து மக்களுக்கு பிடிச்சிருச்சு,
இதுலயுமே நீங்க சிம்பிளா தெரியுங்க. ஓகே
வெளியில் போனாலும் இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு போகக்கூடாது, நம்மள்ட்ட வந்து பேசணும் அப்படி மாதிரி தான் நாங்கள் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருப்போம்.
எப்பயுமே சிம்பிளா இருக்காங்க பேசுவாங்க, நீட்டாவும் இருப்போம் நாங்க. எதுவும் வந்து இதா கிளாமராலாம் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோம். நீட்டா இருக்கனால எங்களை வந்து பிடிச்சிருச்சு அவங்களுக்கு, பாக்குறவங்க எல்லாத்துக்குமே. நீங்க இந்த ஊர் தானா, நீங்க இந்த ஊர் தானா, இந்த ஊர்ல இருக்கவங்களே எங்களை இந்த ஊர் தானா, நீங்க எந்த ஊர் நீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு நாங்க இங்க இருக்க இடமே யாருக்கும் தெரியல, அந்த அளவுக்கு இருங்க இருக்கோம்.
பொதுவாகவே இன்டர்வியூன்னு வந்தாலே கண்டிப்பா ஏதாவது சண்டைகள்லாம் வரணும், அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுவோம். இப்போ உங்களை பத்தி நீங்களே சொல்லுங்க. ஸ்டார்டிங்ல நீங்க சொன்னீங்க அவர் இப்படி அப்படின்னு, நீங்க இவங்களை பத்தி இவங்களை பத்தி நீங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, நீங்க ஏதாவது சொல்லுங்க.
சொல்லல.
அதானே சொல்ல வரீங்க, ஏதாவது சொல்லு.
உம்
பிருந்தாவுக்கு பார்த்தீங்கன்னா முன்கோபம் அதிகம்.
ஆ
உம்.
கல்யாணம் ஆன புதுசெல்லாம் நிறையா ஃபைட்டிங்லாம் நடந்திருக்கு.
ஓ ஓகே ஓகே. ம்
ஆஹ் வெளிய
வெளி அனுபவங்கிறது
இருங்க, அவங்க சொல்லுவாங்க உங்களை பத்தி.
அனுபவம் தெரியாது,
சொல்லுங்க.
அப்போ வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, வெளி அனுபவங்கிறது சுத்தமாக கிடையாது.
பார்த்து சொல்லுங்க கொஞ்சம்.
ஆரம்பத்தில் அந்த கல்யாண வாழ்க்கைக்குள்ளே வரும்போது கொஞ்சம் பக்குவம் வேணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
இருந்தாலும் நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சொல்லுவேன்.
அதாவது மறும மறுமலர்ச்சி படத்துல வர மம்முட்டியை வந்து அடுத்தது இவங்க தேவயானி விரும்ப ஆரம்பிச்ச மாதிரி நன்றி சொல்ல உலகம் பின்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஒரு அந்த இதுக்குள்ள போயிட்டீங்க.
தினமும் நானாகவே சொல்லுவேன், குடும்பம்னா இதான், வயசானவங்க முன்னையும் தான் இருக்கும் பின்னையும் தான் இருக்கும், நாம தான் அனுசரித்து போகணும்.
இல்ல இல்ல இது இங்க மட்டும் இல்லை, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு அது குடும்பம்னு வந்தாலே அந்த பிரச்சனைகள்லாம் அந்த பெரியோர்கள் உள்ள இருக்கவங்களுக்கு வரும். Okay okay
அதுலேருந்து அப்புறம் பிரச்சனை வராது, அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க.
சரி. ரொம்ப புகழ்ந்துட்டே இருக்கீங்க, என்னென்ன மைனஸ் இருக்கு சொல்லுங்க.
அதிகமாக கோவப்படுவாங்க, அதான் மைனஸ்.
கோவம் தான் அதிகம்.
அடி வாங்கிறீங்களா?
மற்றபடி அடி
ஆஹா,
அடிலாம் வாங்கினாரு.
அடியில்
நானும் அவர் அடிச்சது இல்ல, அவரும் என்னை அடிச்சதே இல்ல.
சண்டைகள் வரும், உடனே சமாதானம் ஆகிடுவோம்,
அடிதடி அளவுக்கு போகாது.
அடிதடிலாம் வராது,
அடிதடி
அடிதடியெல்லாம் வராது.
சும்மா அவரும் ஓரமா போயிடுவார், நானும் ஓரமா போயிடுவோம்.
அளவுக்கு போகாது.
மத்தபடி கத்தல் இந்த மாதிரிலாம் குத்தல்லாம் இருக்காது.
சரி, ஓகே ஓகே.
நான் வந்து சண்டை போடுவேன், இவர் ஓரமா போயிடுவாரு.
ம்.
ஆனா ரெண்டு நாள் ஆனாலும் நான் தான் போய் இவர்கிட்ட பேசுவேன். ஏன்னா தப்பு என் மேல, அதனால நானா போய் பேசினாதான் பேசுவாரு, அது வரைக்கும் பேசவே மாட்டாரு.
ஆ. கோவக்காரரா இருக்காரு அந்த விஷயத்துல விட்டு தர
இல்ல இல்ல, அவர் வந்து அமைதியா இருந்துக்குவாரு, எதுவுமே யார்ட்டையும் பேச மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு. ஏன் இவர் இப்படியே இருக்காரு, இப்படியே இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி நானே போய் பேசிடுவேன்.
வேற வழி இல்லை, நம்ம பேசிடுவோம் அப்படிங்கிற கட்டத்துக்கு வந்துரு.
ஈகோ பார்க்க மாட்டோம்.
ஓகே, நான் சொன்ன மாதிரி ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நான் கேட்டுட்டேன். நான் கேட்க கேட்காத கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா?
இதில் வந்து என்னுடைய வாழ்க்கையில் கசப்பான அனுபவம்னு ஒன்று இருக்குது.
அதை அதை பத்தி சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழா ரெண்டாயிரத்தி
பதினெட்டு.
எனக்கு உங்க கல்யாண நாளை சொல்றதா?
ம்ஹும்.
இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி நான் இருபது வருஷம் பார்த்ததால ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
சரி சரி. ஓ.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் பிரவீன், ஒரு மாதம் கை குழந்தை. ஹார்ட் அட்டாக் வந்ததே எங்கள் வீட்டுக்காரமுக்கு தெரியாது. நான் ஆம்புலன்ஸ் வர வச்சு கிளம்பி போயிட்டோம். உடம்பு சரியில்லைன்னு தான் அப்போ சொன்னாங்க, எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லிட்டாங்க. உடம்பு சரியில்லை, சும்மா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம் அப்படின்னு கிளம்பிட்டோம்.
ம் ம்.
எனக்கு ஆம்புலன்ஸில் அங்கேருந்து போகும்போதெல்லாம் மைண்டில் வந்து ஃபேமிலி தான் ஓடிட்டுருக்கு. இப்போ தான் கல்யாணம் ஆகிடுச்சு, முதல்ல ஒரு மாதம் கை குழந்தை தான், என்ன ஆகுது ஏதாகுதுன்னு சொல்லி பயத்திலே போனோம்.
நம்பிக்கையை விட்டுட்டீங்க. ஆ ஆ. ம்
நல்லபடியாக ஃபேமிலி சப்போர்ட்டால் நல்லபடியாகி வீட்டுக்கு வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பியும் குடும்ப சூழ்நிலை காரணமாக மறுபடியும் கடைக்கு தான் போக வேண்டியதாக ஆகிடுச்சு.
Okay okay.
Night duty பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் வருமானம் இல்லையே, திரும்பி போய் தானே ஆகணும்னு சொல்லிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்து ஒரு மாதத்துக்குள்ளேயே நான் திருப்பியும் கடைக்கு போக ஆரம்பித்தேன்.
திருப்பியும் போய் திருப்பியும் ரெண்டாவது
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் செகண்ட் ஹார்ட் அட்டாக்கு.
ம்.
அப்போல்லாம் இன்னமும் பாதிக்கப்பட்டேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பாப்பா பிறந்த புதுசு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா?
ஃபர்ஸ்ட் பையன் பிறந்தப்போ ஒண்ணு வந்தது, அதுக்கப்புறம் பாப்பா பிறந்து புதுசுல ஒண்ணு
ம் ஆமாம்.
ஸோ உங்க வேலை காரணமும் இது ஒரு இதாக இருக்கு.
வந்துருச்சு. ஆமா, தூக்கம் வேணுங்க.
வேலை காரணம் இதுதான்.
இவர் வந்து தூங்கவே மாட்டாரு.
ஆ.
காலையில வந்து இந்த விவசாயம் பாக்குறது, நைட்ல வந்து அங்க போய் கடையில வேலை செய்யறது.
பகலில் விவசாயம்.
ஒரு மணி நேரம் கூட தூங்க மாட்டாருண்ணா. தூக்கமே இல்லாத கொஞ்ச நேரம் தூங்குமாமா, கொஞ்ச நேரம் தூங்குமாமா, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது நான் சொல்லிட்டே இருந்தேன். அவர் கேட்கவே மாட்டார். நான் சம்பாதிப்பேன், சம்பாதிச்சுட்டே தான் இருப்பேன். மேல வரணும் ஒரு வெறி, எல்லாரும் முன்னாடியும் வந்து நம்ம மேல வந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி அவருக்குள்ள இருக்கும்.
அதாவது ம்.
சின்ன வயசுல இருந்தே இருந்தது.
ம்.
அதனாலதான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பக்குவமா வீடு கட்டியிருக்காரு இந்த ஊர்ல இருந்தே.
ம்.
இவர் வந்து இப்படியே தான் தூங்காத சுத்திட்டே இருப்பாரு. ஒரு ஏதோ ஒரு இது கொடுக்கணும்னு கொடுத்து இவரை வந்து இப்படி வீட்டுல வந்து இப்ப நல்லா இருக்காரு, ரெஸ்ட் எடுக்கிறாரு.
நல்லா இருக்காரு. கண்டிப்பா. அதாவது எப்படின்னா, நீங்க உங்களோட உடல வந்து ரொம்பலாம் வருத்த தேவையில்ல.
நான் வந்து சப்போர்ட் பண்ணேன். நான் வந்து சப்போர்ட் பண்ணனாலதான் இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்திருக்கோம்.
ஆ.
ஒரு வீட்லயே இருந்து சம்பாதிக்கிற அளவுக்கு வந்ததுனாலதான் இவருக்கு வந்து ரெஸ்டே கிடைச்சிருக்கு. இல்லைன்னா ஓடிட்டே தான் இருந்திருப்பாரு.
இல்ல, இல்ல. கண்டிப்பா இனிமே அதுக்கான வாய்ப்புகள் வராது. ஏன்னா மக்கள் உங்களோட வீடியோக்கள, உங்களோட பதிவுகள ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இதுலேருந்து நீங்க மேல போவீங்களே தவிர, இனிமே அந்த ஒரு சந்தர்ப்பம் வராது கீழ. ஸோ அதனால உங்களோட உடல் நலத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு, இதே மாரி ந நெறைய வந்து வீடியோக்கள் போட்டு மக்கள நிறைய சிந்திக்க வைங்க, சிரிக்க வைங்க. ஆ உங்க வாழ்க்கையிலயும் மென்மேலும் வளரும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இது vettipechu வியூஸ் போச்சு. ரொம்ப நன்றி சிஸ்டர். ரொம்ப நன்றி.
ஆமாங்க.